இன்றைக்கி அமாவாசை இல்லை, அதனால மங்களகரமாக குளிச்சாச்சு, அப்படியே சமைக்க வந்தாச்சு. இங்கே பாருங்கள், அகத்திக்கீரை. மகாலட்சுமி வந்தோடனே அகத்திக்கீரையை மத்தியானம் தான் வருது, அது இனிமேல் தான் வரும். வந்தோடனே இதை கீரையை கொடுக்க வேண்டியதுதான். எங்கள் வீட்டுக்காரர் தான் கொடுப்பாரு. ஆமாம், அமாவாசை எதுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? அமாவாசை வந்து இறந்தவங்களுக்காக உள்ளது. அது வந்து அம்மா அப்பா யாராவது இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ஒரு வேளை சாப்பிடாம இருந்துட்டு இந்த அமாவாசை அன்னைக்கு தான் அவங்க வந்து பசிக்குதுன்னு வந்து கையேந்தி நிற்பாங்களாம். பிள்ளைங்க வந்து சாப்பாடு போடும் அப்படின்ட்டு வந்து கையேந்தி நிற்பாங்களாம். அதனால வந்து ஒரு வேளையாவது அவங்களுக்கு விரதம் இருந்து வடை பாயசம்லாம் வச்சு அவங்க ஃபோட்டோவுக்கு சாப்பாடு வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா அந்த விரதத்தை முடிப்பாங்க. என் வீட்டுக்காரர் சாப்பிடுவார். அது வந்து தீபாவளி டைம் அமாவாசை வந்தால் கூட காலையில் சாப்பிட மாட்டார். பலகாரம் எல்லாம் வடை கிடெல்லாம் செஞ்சு வச்சாலும் சாப்பிடுங்கன்னா வேண்டாம், அமாவாசை நான் வந்து மதியானமே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்றவாரு. சாப்பிடவே மாட்டார். அவ்வளோ ஒரு அமாவாசை விரதம். எங்கள் அத்தானும் சரி எங்கள் வீட்டுக்காரரும் சரி அப்படி இருப்பாங்க. பெற்றவங்களுக்கு இது வந்து ஒரு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இதை கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி செய்யணும், அப்போ தான் வந்து நல்லது. அவங்க வந்து பசியார அந்த வந்து அமாவாசை அன்னைக்கு தான் வந்து வருவாங்க. அதனால முன்னோர்கள்லாம் வருவாங்க. அதனால் வந்து சாப்பாடு பரிமாறணும், இந்த மாதிரி விரதம் இருக்கணும், இந்த மாதிரி அகத்திக்கீரையை கொடுக்கணும். அப்புறம் காக்காய்க்கு கண்டிப்பாக சாப்பாடு வைக்கணும். காக்கா தான் இல்லைன்னு நம்ம பாட்டு சாப்பிட்றக்கூடாது. மாடு இருக்கு இல்லையா, மகாலட்சுமி, அது மாதிரி மாட்டுக்கும் வைக்கலாம், குருவிங்களுக்கும் வைக்கலாம், எல்லாத்துக்கும் வைக்கலாம். இங்கே பாருங்கள், என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாரு. சீக்கிரமாக சமைக்கணும். ஓகேவா? இங்கே பாருங்கள், சாம்பார் கிம்பார் வடை கிடை எல்லாம் தட்டி சாப்பாடை போட வேண்டியதான். அப்புறம் வந்து என்னமோ நினச்சேனே, ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா? இறந்தவங்க ஃபோட்டோலாம் வந்து வடக்கு பக்கம் வந்து ஃபோட்டோலாம் வைக்கணும். இறந்தவங்க ஃபோட்டோவை வடக்கு பக்கம் தான் வைக்கணும். சாமி மடத்துலலாம் வச்சு சில பேர் கும்பிடுவாங்க. அது மாதிரிலாம் கும்பிடக்கூடாது. வடக்கா பார்த்து இறந்தவங்க ஃபோட்டோவை வைக்கணும். அது வந்துட்டு இப்போ யாராவது இறந்துட்டாங்கன்னா ஒருத்தவங்க ரெண்டு பேர் அவங்க ஃபோட்டோ வைக்கலாம். முன்னோர்கள் அவங்க இறந்தவங்க ஃபோட்டோலாம் வச்சுக்கிட்டு அவங்க இறந்துட்டாங்கன்னு வரிசையாக அடுக்கக்கூடாது ஒரு வீட்டில். அந்த மாதிரி இறந்தவங்கள அந்த மாதிரி ஃபோட்டோவை அடுக்கவே கூடாது. அது மாதிரி ஆகாது. வளர்றவங்கள ஃபோட்டோ வச்சு அழகு பார்க்கலாம், இறந்தவங்கள வந்து அழகு பார்க்கக்கூடாது. அது மாதிரி செய்யக்கூடாது. சில பேர் வீட்டில் அது மாதிரி செய்கிறாங்க, அது மாதிரி செய்யாதீங்க, ஆகாது. ஓகேவா? நான் போய் சமைக்கிறேன். நீங்களும் சமைச்சு நல்லா வடை பாயசம் சாப்பிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுங்க. பெற்றவங்கள நினச்சி சாமி கும்பிடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கலாம். ஓகேவா? பாய், டாட்டா.